Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துவிட்டு டாஸ்மாக் கடை மூலம் ஐயாயிரம் ரூபாய் பிடுங்கும் அரசாக தமிழக அரசு உள்ளது என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விமர்சனம் செய்திருக்கிறார். நாமக்கல் பூங்கா சாலையில் நடைபெற்ற தேமுதிக கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், ஒட்டுமொத்த தமிழகத்தையும் திமுக அரசு கடனாளியாக்கி இருப்பதாக குற்றம் சாட்டினார்.
பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாசத்துக்கு கொடுக்கிறோம் என்று சொல்லி மக்கள் வரி பணத்திலேயே ஆயிரம் ரூபாய் கொடுத்து இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை கடனாளி ஆக்கினதுதான் இந்த ஆட்சியின் பெருமை. அந்த ஆயிரம் ரூபாய் இன்னைக்கு விற்கிற விலைவாசியில ஒரு வாரத்துக்குள்ளேயே காலி ஆயிடுச்சு. மருத்துவ செலவு, படிப்பு செலவு, விலைவாசி உயர்வு, மளிகை ஜாமான், காய்கறி, இன்னைக்கு எத்தனை எல்லாம் விலைவாசி உயர்வு. அப்ப இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன்னு சொல்லி பெண்களை மூளை செலவை செய்து ஏமாற்றி உங்கள் வாக்குகளை பறித்து உங்கள் கணவர் மூலம் டாஸ்மாக் மூலம் அந்த ஆயிரம் ரூபாய் மாசத்துல அஞ்சாயிரம் ரூபாய் இந்த அரசு திரும்ப பெற்றுக் கொண்டிருக்கிறது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.